கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எண்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயத்தினை பராமரித்து நோயாளிகளுக்கு உதவும் வகையில் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனை கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசு காசநோய் மருத்துவமனையாக இருந்து வந்தது. இந்த மருத்துவமனைக்கு இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் ஏராளமான நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக மாற்றப்பட்டது. இந்த மருத்துவமனை வளாகத்தில் பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மேதகு மார்ச்சிஸ்னோஸ் மற்றும் லிலிங்கோ அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. கடந்த எண்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த ஆலயம் ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பாக திடீரென மூடப்பட்ட இத்தேவாலயம் தற்போது வரை திறக்கப்படவில்லை என்றும் ஆலய முகப்பில் சிலுவை இருக்கும் அடையாளம் தற்போதும் புலப்படுகிறதாம். ஆலயம் செயல்பட்டு வந்த காலத்தில் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் தங்கள் வியாதி நீங்க இத்தேவாலயத்தில் ஜெபித்துவிட்டு செல்வது வழக்கம். எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வந்த இந்த சிற்றாலயம் மருத்துவமனைக்கு வரும் வியாதியஸ்தர்களுக்கு ஆறுதல் தருவதாக இருந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பூட்டப்பட்ட இத்தேவாலயம் இன்று திறக்கப்படாமல் ஆலயத்தினை இரு பகுதியாக பிரித்து அதனை பிறப்பு இறப்பு பதிவு செய்யும் அலுவலகமாக பயன்படுத்தி வருகின்றனர். எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு கிறிஸ்தவ தேவாலயம் மீண்டும் செயல்பட மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
நான் நிற்கும் இந்த இடமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் ஒரு கிறிஸ்தவ ஆலயமாக செயல்பட்டு இருக்கிறது. அதற்காக சான்றுகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த இடத்திற்கு நான் நிற்கும் இடத்துக்கு பின்புறம் உள்ளே எட்டி பார்த்தால் தெரிகிறது, சுருவம் வைக்கும் இடமும் மேடையும் எல்லாம் இருக்கின்றது. பகுதி அடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பிறப்பு இறப்பு சான்றிதழ் கொடுக்கும் இடமாக இது மறை இது ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆக நிச்சயமாக தமிழக அரசு இதில் தயவு கூர்ந்து கவனித்து இந்த மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் முன்பு இருந்தது, அதே பொலிவுடன் மீண்டும் அது துலங்க வேண்டும், வர வேண்டும், மக்களுக்காக பயன்பாட்டுக்கு வர வேண்டும். அதை இந்த அரசாங்கம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்து தர வேண்டும். அதற்கான சாட்சிகள் உள்ளூர் மக்களே இருக்கிறார்கள். ஆசாரிப்பள்ளம் மக்கள் என்னிடம் ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்பு சொன்னார்கள், தாத்தா பாட்டன் காலத்தில் இந்த இடம் இந்த ஆலயத்துக்காக கொடுக்கப்பட்டது என்று.
கோயில இப்போ நோயாளி
அனைவருக்கும் இது பொதுவான இடம் என்பதால் நோயாளிகள் வந்து ஜெபிப்பதற்கும் மன ஆறுதலை பெறுவதற்கும் இந்த இடம் ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும்.
இப்போ இது.
இது உடைந்து கிடக்கின்றது. அதை சீரமைத்து தருமாறு அரசும் அதற்கு ஒரு முக்கியத்துவம் எடுக்க வேண்டுமாய் வேண்டுகோள் வைக்கின்றேன்.